சென்னையில் கிரிக்கெட் விளையாடுறதுக்கு ஊரெங்கும் ரோடு. எங்கே விளையாடுவாங்க சென்னையில் இருக்கிற கிரிக்கெட் விளையாடுறீங்க அப்படின்னு கேட்டால், அதை வந்து கிரிக்கெட் விளையாடுற ஸ்டேடியம் தனியாக இருக்குது. அப்புறம் அதே மாதிரி இன்னொரு ஸ்டேடியம் இருக்குது, 2 ஸ்டேடியம் இருக்குது. அதுபோக பார்த்தீங்கன்னா இப்போ தாம்பரம் சைடு இந்த OMR road, ECR road, சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா மீஞ்சூர், எண்ணூர், செம்மஞ்சேரி ப்ளஸ்ஸு இந்த புழல், ரெட் ஹில்ஸு, ஓகேங்களா? இந்த சைடு. அப்புறம் ஈசிஆர் ரோடுனா திருவான்மியூர், அடையார் அதில் வந்துடும். வேளச்சேரி, மடிப்பாக்கம், ஆதம்பாக்கம் அதுலேயும் ஓகே. அது ஆவடி, அம்பத்தூர், கொளத்தூர், மேடவாக்கம், மகாகவி பாரதி நகர், கொடுங்கையூர், இதெல்லாம் அவுட் ஆஃப் சிட்டி. புறநகர் பேருந்து நிலையம்பாங்க. புறநகர் சிட்டிலேருந்து அவுட் ஆஃப். தாம்பரமே பெரிய சிட்டி தான். ஏன்னா அந்த சைடு ஃபுல்லாக நிறைய காடுகள் எல்லாம் இருக்குது, அங்கே விளையாடுவாங்க. பிச் அங்கேயெல்லாம் இருக்குது. பிச் இல்லாத இடம் எது அப்படின்னா நுங்கம்பாக்கம், இந்த மவுண்ட் ரோடு, சரிங்களா? இந்த டி நகர், அப்புறம் மயிலாப்பூர், மந்தவெளி, ஆரைபுரம், ஆழ்வார்பேட்டை, தேனாம்பேட்டை, நந்தனம், டி நகர், சைதாப்பேட்டை, சரிங்களா? Saidapet, Vadapalani, Ashok Nagar, KK Nagar, Porur, Virugambakkam, Valasaravakkam, Poonamallee, Maduravoyal, Thiruverkadu, Koyambedu, Anna Nagar east west, Mogappair east west. இதுக்குள்ளே கிரவுண்டை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். எங்கே போய் விளையாடுவாங்க அப்படின்னா கோயம்பேடு மார்க்கெட்டில் ஒரு கிரிக்கெட் கிரவுண்ட் இருக்குது. கிரிக்கெட் அதை டென்னிஸ் பால் தான் விளையாடுவாங்க. அதில் 50 டீம் 60 டீம் விளையாடும். அப்புறம் கோடம்பாக்கத்தில் இருக்கிற ட்ரஸ்ட்புரம் கிரவுண்டு, ஸ்கூல் கிரவுண்டு, அது பெருசு. அப்புறம் பார்த்தீங்கன்னா Habibullah road plus north Usman road plus பார்த்தீங்கன்னா GN Chetty road, Jeeva park, இந்த சென்டரில் ஒரு பிச் இருக்குது. அதில் கிட்டத்தட்ட 100 டீமே விளையாடும். அது ஒன்று இருக்குது. நுங்கம்பாக்கா டென்னிஸ் ஸ்டேடியம் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் ஒரு கிரிக்கெட் கிரவுண்ட் இருக்குது. அசோக் நகர், அசோக் நகர்னால் Mettupalayam road, west downs road, ஜாயிண்டார் school, அந்த காசு தேட்டர்லேருந்து உள்ள ஸ்ட்ரெயிட்டாக கங்கையம்மன் கோயில் ஸ்ட்ரீட் வர ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போய் ரைட் திரும்பி லெஃப்ட் திரும்பினா அங்கே ஒரு கிரவுண்ட் இருக்குது. அங்கேயும் நிறைய பேர் விளையாடுவாங்க. நிறைய பேர் தெரியாதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. மற்ற வழியில் வாக்கிங் பார்க்கில் கிரிக்கெட் கிரவுண்டில் விளையாட முடியாது. கிரிக்கெட்டுக்குன்னு தனி கிரவுண்ட் இருக்குது, சரிங்களா? 4-5 பக்கம் அவ்வளோதான் மேக்ஸிமம். இது கிட்டத்தட்ட ஒரு 30-35 ஊர் இணைக்கி ஏரியாவை 35 ஏரியாவை இணைஞ்சு அங்கே போய் விளையாடுவாங்க. 5 கிரவுண்டு 6 அவ்வளோதான் இருக்குது. அதுக்கு மேலே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, சரிங்களா? ஏன்னா ட்ரீமாக விளையாடுவாங்க. டென்னிஸ் பால் தானே, அடி பக்கத்தில் இங்கே ஒரு பிச்சு இருக்குது, அங்கே 20 அடிக்கிறது அங்கே ஒரு பிச்சு, 20 அடிக்கிறது அங்கே ஒரு பிச்சு, அடிச்சுக்குவாங்க. பால் ரொம்ப ஸ்பீடாக போக அடிபடாது. டென்னிஸ் பால் தானே. ஸ்டெம்பர் பால்னால் ஸ்டெம்பர் பால் சென்னையில் ஸ்டெம்பர் பால் விளையாட மாட்டாங்க, ஒன்லி டென்னிஸ் பால் தான், சரிங்களா? நன்றி.